அனைவருக்கும் வணக்கம். ஒரு சில ஜாதகத்தில் வேலையாட்கள் நல்ல முறை அமைய மாட்டாங்க. தாங்க வேலை செய்கிற இடத்துலையும் பிரச்சனை மேலே பிரச்சனை கொடுக்கும். இப்போ ஒருத்தர் வந்து ஒரு பேங்க்ல இருக்காங்க, ஒரு வேறு கம்பெனியில் இருக்காங்க. இல்லை இவங்களுக்கு கீழே உள்ள வேலையாட்கள் இவங்களுக்கு ஒத்துழைப்பே கொடுக்க மாட்டாங்க. இதுவும் சிரமமாக இருக்கும். இப்போ வேலையாட்களால் பிரச்சனை அதிகம் கொடுக்குற காரணமே சனி பகவான் ஜாதகத்தில் பாதிப்படைஞ்சால் மட்டும்தான். அப்போது இவங்க என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேலையாட்களுக்கு, அதோட கூலி ஆட்கள் இருக்காங்க இல்லைங்க, அவங்களுக்கு வந்து ஒரு தீபாவளிக்கு வேஷ்டி வாங்கி தர்றது, புடவை வாங்கி தர்றது, ஸ்வீட் வாங்கி தர்றது, இந்த மாதிரி வேலையாட்களுக்கு சேவை அப்படிங்கிறத செய்யணும். அதுவும் அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா சனி பிரீதி செஞ்சுக்கணும். அதே மாதிரி சனி பகவானுக்கு சனிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி எள் சாதம் நைவேத்தியம் பண்ணிட்டு வந்தால் சிறப்பு. அதே மாதிரி சப்த மாதர்கள், சப்த கன்னிமார்கள் இல்லை, சப்த மாதர்களை வணங்கி வருவது அப்படிங்கிறது அம்பாள் கோயில் இருக்கும். சப்த மாதர்களை வணங்கி வர்றது.